Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல இரண்டு குடையவன் செவ்வாய் பலம் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நான்காம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் நிறைந்த ஒரு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளுங்க. எந்தெந்த வகையில அந்த கெத்து கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் வெவ்வேறு வகையில பண வரவுகளை கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால திருப்தியான பண வரவுகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கெத்தான ஒரு நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பாக அமையறதுனால இன்றைய தினம் பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து யோசித்து செயல்பட்டால் இன்றைய தினம் அதிகமான வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு திருப்தியான நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் அடைத்து முடிக்கக்கூடிய நல்ல நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. குடும்ப வாழ்க்கை அற்புதமாக இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷ அலை வீசக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி தேவைகளுக்காக நீங்க இப்பொழுது ஏற்பாடு செய்யலாங்க. உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை இன்றைய தினம் நீங்க தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாம். ஆனா நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு உறுதித்தன்மையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. தேவைப்பட்டால் தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் பிறகே முக்கியமான முடிவுகளை எடுக்கலாங்க.
நீங்கள் பட்ஜெட் போட்டு சிக்கனமாக செலவு பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நெருக்கடியான காலங்களில் உங்களுக்கு பண வரவுகள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சேமிப்பு தான் உங்களுக்கு உதவி செய்யும். அதனால எந்த செலவுகள் தேவை, எந்த செலவுகள் வந்து இப்போ பண்ண தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு அனாவசிய செலவுகளை தரம் பிரிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் வந்து உருவாக்கி கொண்டு கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பண பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தடுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அனுபவம் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதனால நீங்க நிறைய காரியங்கள் இன்னைக்கு ஈடுபடலாம். மனதில் வந்து இறை சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அந்த பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. அதனால நீங்க அதை தவிர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. நீங்க உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க பக்கத்துல இருக்க யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அனுசரித்து போறது நல்லதுங்க. சீனியர், ஜூனியர், உயர் அதிகாரிகள், முதலாளி என அனைவரிடமும் இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க, அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு தினமாக மாறும் நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை நீங்க ஈடுபட போறீங்க அப்படின்னா இன்றைய தினம் கூடுதல் பொறுமையாக நீங்க செயல்பட வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொறுமை அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு கூடவே இன்னைக்கு இருக்கணும். அதன் மூலமாக நிறைய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நீங்க தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய தொழில் முயற்சி எதுவாக இருந்தாலும் சரிங்க, மாற்றினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் அமையுங்க. ஏன்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. உங்க பேச்சை குடும்ப உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆரோக்கியத்தை இப்போது நீங்க சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்க தோற்றத்தையும் அப்பியரன்ஸையும் இன்னைக்கு நீங்க சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கு போதுமான நேரம் கிடைக்குங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவையும் காதல் வாழ்க்கையில் எடுக்கக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுமை, நிதானம் கண்டிப்பாக தேவை. ஸோ நீங்க இப்ப இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் முடிந்த வரைக்கும் உங்க பணத்தை சேவிங்ஸ் செய்யறதுல நீங்க யோசனை செய்யுங்க. புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன விஷயத்துல வந்து சந்தோஷம் கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக உங்க வாழ்க்கை துணைவர் முயற்சி மேற்கொள்வார். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி அது உத்தியோக பணிகளில் சில அங்கீகாரம், வெகுமதி எல்லாம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க அது இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது தள்ளி போறதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதனால உத்தியோக பணிகள்ல இந்த தினம் நிதானமா இருங்க. உங்களுக்கான நல்ல ஒரு பாராட்டுகளும் நல்ல அங்கீகாரம் விரைவிலேயே கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுக்கான நேரத்தை நீங்க தனியாக ஒதுக்கி ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணையை கடுமையாக நடந்துக்குவாருங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்களும் இல்லற வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தத்தை தருவதற்கு அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களை மகிழ்ச்சி அடைய செய்வதற்கு அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அதனால இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகள் அவர் வந்து உருவாக்கி கொண்டு வச்சிருப்பாரு. அதை நீங்க வந்து அனுபவிக்கிறதுக்கு நிதானத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். தவறான வார்த்தைகளை இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் பழகும்போது நீங்க யூஸ் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். புது முயற்சிகள்லாம் செய்யும்போது கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் வெகு சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் டார்க் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. அது அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் சிக்கனமான நடவடிக்கைகள் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அது உங்கள் எதிர்காலத்திற்கு சிறப்பான நல்ல ஒரு உதவியாக இருக்குங்க. அதனால் சிக்கனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்கள் புதிய முயற்சிகள் செய்யும் போது. உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதில் வந்து பக்தி நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் ஆன்மீக பணிகள், இறை சார்ந்த எண்ணங்கள்லாம் மனதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்காக நீங்க கட்டாயமாக சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால இந்த தினம் நிதானமாக இருங்க. உங்களுக்கான பொறுப்புகளை நீங்க ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை இன்னைக்கு ஈடுபட போறீங்க அப்படின்னா நீங்க நிதானமா இருக்கணுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இந்த தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பொறுமையோடு காரியங்களை அணுகுங்கள். உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மாற்றங்களும் நல்ல அனுபவங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.